Hi, welcome to Dhanya YouTube channel. எல்லாம் பார்க்கும்போது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி என்ன பாப்பாவுக்கு கொடுக்க போகிறோம்னா இஞ்சி பால் தான் கொடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு எப்படி செய்கிறோன்னு பார்த்துடலாம். அதுக்கப்புறம் அதோட பெனிஃபிட்ஸ் எல்லாம் நான் சொல்கிறேன். ஒரு வயசு ஒரு வயசான குழந்தைங்களுக்கு மட்டும்தான் இது. அதுக்கு கீழே உள்ள குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக அது கொடுக்கவே கூடாது. ஃபஸ்ட்டு ஒரு துண்டு இஞ்சி எடுத்துகிட்டு அதோட தோலெல்லாம் தனியாக செத்தி எடுத்துருவோம். எடுத்துட்டு அந்த இஞ்சியை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை நல்லா சதைச்சிக்கணும். நல்லா சதைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. உங்கள் உங்கள் குழந்தைக்கு ஒரு வயசாக இருந்தால், ஏன்னா பன்னெண்டு மாதம் வரை நம்ம பசும்பால், நான் பன்னெண்டு மாதம் வரை பசும்பால் கொடுக்கல. ஒரு வயசுக்கு அப்புறம் தான் லைட்டாக கொடுக்க ஆரம்பித்து இப்போ தான் கொடுத்துட்ருக்குறேன். அதனால நான் இப்போ தான் அவளுக்கு இஞ்சி டீ இஞ்சி பால் வந்து இதோட ஒரு ஃபோர் டைம்ஸ் ஆச்சு இப்போ கொடுக்குறேன். அது நல்லா பசி எடுக்குது. ஒரு பாத்திரத்தில் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பாலில் இஞ்சி போட்டால் அது வந்து தெரஞ்சு போயிடும். அதனால நம்ம தண்ணியில் இஞ்சி போட்டுக்கலாம். அதனால ஃபஸ்ட்டு தண்ணி நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. கொதிக்க வச்சுட்டு இஞ்சியை நல்லா சதைச்சி போட்டுருங்க. அந்த தண்ணியில் அந்த இஞ்சியோட சாறு எல்லாமே நல்லா இறங்கிரும். இறங்குனதுக்கு அப்புறம் நம்ம பால் ஊற்றிக்கலாம். பால் ஊற்றின பிறகு அது நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிக்கட்டும். கொதிச்ச பிறகு குழந்தைக்கு அதை நம்ம கொடுத்துக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு தண்ணியில் ஃபஸ்ட்டு இஞ்சி கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சதுக்கப்புறம் நான் அதுக்கப்புறம் நீங்கள் பால் ஊற்றுங்க. ஃபஸ்ட்டு என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா, சளி இருமல் இருந்துச்சுன்னா அப்படியே கம்மியாயிரும். உங்கள் குழந்த சாப்பிடவே இல்லை, இனி நம்ம ஒரு மூணு நேரம் கூட சாப்பிட மாட்டேங்குது நம்ம குழந்த அப்படிங்கிறவங்களுக்கு இது வந்து ஒரு பெஸ்ட் மில்காக இருக்கும். ஏன்னா இஞ்சி வந்து பசியை நல்லா தூண்டும். அதே மாதிரி சாப்பிட்ற சாப்பாடு வந்து குழந்தைங்களுக்கு நல்லாவே செரிமானம் ஆகும். நம்ம குழந்தை சாப்பிடணுங்கிறத எல்லாரோட ஆசையுமே. ஏன்னா எல்லா குழந்தைங்களும் சரியாக சாப்பிட மாட்டேங்குது, வைக்க மாட்டேங்குதுங்கிறனால. அதே மாதிரி பாக்கெட் பாலில் தயவு செஞ்சு கொடுக்காதீங்க. குழந்தைக்கு வந்து பசும் பாலில் கொடுங்க. நான் பாப்பாவுக்கு பசும் பால் வந்து தினமும் ஒரு நேரம் கொஞ்சம் ஒரு சின்ன டம்ளர் அளவு தான் அவ குடிப்பா. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து நான் பழகுனனால இப்போ ஒரு அஞ்சு மாசமாக தான் அவள் பாலே கொடுக்குறா. காலையில் மட்டும்தான் பசும்பால் குடிச்சுக்குவா. அதனால கொஞ்சம் கொஞ்சம் பால் பழகுனதுக்கு அப்புறம் இஞ்சி பால், அதே மாதிரி ஏலக்காய் பால், அந்த மாதிரி மஞ்சத்தூள் பால், இந்த மாதிரி ஒன்று ஒன்றா கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்க ஆரம்பிங்க. அப்போதான் கொஞ்சம் நல்லா இருக்கும். அதே மாதிரி இதில் வந்து ஆன்டிபயோட்டிக் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. அதனால குழந்தைக்கு ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருந்தால் கூட சரியாயிரும். குழந்தைங்களுக்கு இப்போ இருந்தே எல்லா எல்லா டேஸ்ட்டுமே தெரியணும். இஞ்சியோட டேஸ்ட்டும் தெரியணும். பூண்டு பால் நெக்ஸ்ட்டு நான் பூண்டு பால் கொடுக்கும்போது அதோட பெனிஃபிட்ஸ் என்னன்னு சொல்கிறேன். பூண்டு பால் வந்து ஃபீடிங் மதர்ஸுக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. நான் குடிச்சிருக்கேன். அவளுக்கு கொடுக்குறத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் போடுறேன். இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கிறனால நீங்கள் ஒரு வயசுக்கு மேலே உள்ள குழந்தைங்களுக்கு நீங்கள் எப்போ வேணாலுமே கொடுக்கலாம். இதில் ஒரு துளி மஞ்சத்தூளும் போட்டு கொடுக்கலாம். அதனால எந்த ப்ராப்ளமுமே வராது. நீங்கள் வந்து இதில் சுகர் வந்து என்ன ஆட் பண்ணுறீங்கன்னா பனங்கற்கண்டு ஆட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நான் வந்து பாலையே ரொம்ப நேரம் கொதிக்க விடுவேன். ஏற்கனவே அந்த தண்ணியில் கொதிச்சதுல இஞ்சியோட எசன்ஸ் எல்லாம் இறங்கி இருக்கும். இருந்தாலும் நான் பாலை அவள் எப்பயும் குடிக்கிறத விட கொஞ்சம் அதிகமாக ஊற்றிட்டு அதனால நல்லா கொதிக்கட்டும் அப்படின்னு தான் நான் இவ்வளோ நேரம் கொதிக்க விட்டுட்டு இருக்கேன். நீங்கள் வந்து லைட்டாக பொங்கி வந்துட்டு ஒரு ஒரு நாலு நிமிஷம் கொதிச்சாவே போதும். நீங்கள் ஆற்றி பா குழந்தைங்களுக்கு கொடுத்துடலாம்.
உங்கள் குழந்தைங்களுக்கு ஸ்கின் அலர்ஜி இல்லை ரேஷஸ் அந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சு, நீங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு அவங்க ரெக்கமெண்ட் என்ன பண்ணுறாங்களோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லை, என் குழந்தைக்கு நான் எல்லாமே எல்லா வகை ஃபுட்டும் கொடுக்குறேன், கீரை கொடுக்குறேன், காய்கறி கொடுக்குறேன் அப்படிங்கிறவங்க பயப்படவே தேவையில்லை. உங்கள் குழந்தைக்கு நீங்கள் இஞ்சி கொடுத்தா எந்த ஒரு ப்ராப்ளமுமே வராது. நான் ரெடி பண்ணிவிட்டு பாப்பா காத்தி கொடுத்தேன். பாப்பா வந்து கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் குடிச்சிட்டா. ஏன்னா நான் சாப்பாட்டில் இஞ்சி பூண்டு இது எல்லாமே போட்டு நான் பாப்பாவுக்கு ஒரு நேரம் சாப்பாடு ஏதாவது ஒன்று கொடுத்துருவேன், முட்டை கொடுத்துருவேன். அந்த மாதிரி எல்லாமே கொடுக்குறனால பாப்பா வந்து எதுவுமே அவாய்ட் பண்ணாமல் சாப்பிட்டுக்கிட்டா. காலையில் ஃபஸ்ட்டு ட்ரிங்க்கே தனியாக்கு வந்து இஞ்சி பால் தான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.